அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இரண்டு விஷயங்களை பற்றி உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாக அஷ்டமி நவமி இந்த இரண்டு நாட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த வாராகி நவராத்திரியில் மிகவும் சக்தி படைத்த நாட்கள். அதில் இன்றைய தினம் அஷ்டமியாக இருக்குது. அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இரவு, அதிலேயும் வளர்பிறை அஷ்டமி ரொம்பவே சிறப்பு பொருந்தியது, செல்வ வளத்தை பெற்று நாம் மகிழ்வதற்கு. இந்த ஒரு அஷ்டமியில் நாம் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு எட்டு தீபத்தை ஏற்றி வைத்து பைரவரினுடைய அஷ்டகத்தை நாம் படிக்கும்போது, அதாவது பைரவ அஷ்டகங்கள் பல இருக்குது, அதில் தேவராஜ சேவமான பாவ பங்கிதம் அப்படின்னு வரும். இதை வந்து நீங்கள் எட்டு முறை பாராயணம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பைரவரினுடைய அஷ்டகங்கள் அப்படின்னு நம்முடைய சேனல்லையே நான் கொடுத்துருக்குறேன். நூற்றி எட்டுலாம் வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும். அதை வந்து நாம் இன்றைய தினம் இரவில் எட்டு மணிக்கு படித்து எட்டு தீபத்தை ஏற்றி வைத்து அவல் நைவேத்தியமாக வைத்தால் சொர்ண ஆகர்ஷண பைரவர் பொற்குவியலை அருளுவார் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இன்றைய தினம் இரவு எட்டு மணிக்கு அதை பண்ணுங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நாளைய தினம் வாராகி நவராத்திரிகள் நம்ம எல்லாருமே தொடர்ந்து அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு வரோம். அதில் நாளைய தினம் வந்து நவமி, இந்த நவராத்திரியினுடைய அனைத்து பலன்களும் நாம் பெறுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். அதனால் இத்தனை நாள் பூஜை பண்ணவங்க நாளைய தினம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இத்தனை நாள் பூஜை பண்ணலை அப்படின்னாலும் நாளைய தினம் கண்டிப்பாக வாராகி அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு, இப்போ ஒன்பது நாளும் தாய் நம் வீட்டில் கொலுவிருந்து நம்முடைய பூஜைகள் எல்லாத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அவர்களுடைய இடத்திற்கு அவர்கள் செல்ல போகின்றார்கள். அப்போ நாம் அவர்களுக்கு வழி அனுப்பி வைக்கணும். எப்படி வைக்கலாம் அப்படின்னா, நாளைய தினம் வடை பாயாசம் எல்லாம் செஞ்சு வச்சு, ஒரு புடவை ரவிக்கை வாங்கி வச்சு, வெற்றிலை பாக்கு பழம் சுமங்கலி திரவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்கி வச்சு அம்பாளுக்கு நாம் நாளைய தினம் மதிய நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் அம்பாளுக்கு அந்த புடவையை வந்து நாம் வச்சு வடை பாயாசம்லாம் செஞ்சு அவர்களுக்கு நைவேத்தியமாக வச்சு, அம்மா தாயே, இந்த ஒன்பது நாட்களில் நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ தவறுகள் செய்திருந்தால் மந்திரயீனம் கிரியாயீனம் பக்தியீனம் இப்படின்னு ஸ்லோகங்கள் வந்து வடமொழியில் இருக்கும். அதனுடைய அர்த்தத்தை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதாவது எங்கள் மனசில் பக்தி குறைவாக இருந்தாலோ அல்லது மந்திரங்கள் நாங்கள் சொன்னது ஏதாவது தவறாக இருந்தாலோ திரவியலோபம், நாங்கள் வந்து பயன்படுத்தின பொருட்கள் கொஞ்சமாக இருந்தாலோ, இப்படி அதாவது திரவியலோகம், மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம், அதாவது நாங்கள் செஞ்ச வேலையில் ஏதாவது குறைவிருந்தாலோ தவறு இருந்தாலோ எங்களை மன்னிச்சு நீ வந்து எங்களுக்கு அருளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு மனசார நாம் வேண்டணும். நீங்கள் வந்து வேண்டும்போது உங்களுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும். எதனால் அப்படின்னா, நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் ஒன்பது நாளும் தாயார் நம் வீட்டில் இருந்தார்கள், பூஜையை ஏற்றுக்கொண்டார்கள், இப்பொழுது அவர்கள் அவர்களுடைய லோகத்திற்கு செல்ல போகின்றார்கள் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு மனசில் ஏதோ ஒன்று செய்யும். அதனுடைய வெளிப்பாடு நமக்கு அழுகையாக வரும். அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு அந்த நினைப்பு அப்படின்றது வந்து ஏற்படும். மனசு அப்படின்றது தவிக்கும். நம்மோடே கூட இருந்த நம்முடைய தாய் இந்த நவராத்திரி முடிய போது இன்னியோட அந்த தாய் அவர்களுடைய லோகத்திற்கு செல்ல போகின்றார்கள் அப்படின்னு நினைக்கும் போது, விருந்தாளிகள் கூட நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நாள் இருந்தால் அவங்களுக்கு வந்து வடை பாயாசமெல்லாம் செஞ்சு வச்சு துணியெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்து அனுப்புவோம் இல்லையா? அந்த மாதிரி தாயாரும் நம் வீட்டில் வந்து கொலுவிருந்து நமக்கு அருள் பாலித்தார்கள். அதனால் அவர்களுக்கு புடவை ஜாக்கெட்டு நம்ம வச்சு கொடுக்கணும். அதை வந்து நாமளே கூட கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாராகியாக நினைத்து வேற ஏதாவது சுமங்கலி பெண்களுக்கு நாம் அதை தாம்பூலமாக தரலாம். அது நம்முடைய விருப்பம். அதனால் நாளைய தினம் வந்து இந்த பூரண பூஜையை இந்த மாதிரி செய்யுங்க. செய்யும்போது தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நாளைய தினம் ஒரு நாள் தாயாருக்கு நிறைய மலர்களை வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க. மாலையாக கட்டி அவர்களுக்கு சூடுங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாராகி அன்னையினுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டில் தாயாருக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் உடைத்து, இப்போ வந்து எங்களால் இந்த புடவெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னா ப்ளவுஸ் பீஸாவது வச்சு அம்பாளுக்கு வந்து நீங்கள் தாம்பூலத்தை வந்து கொடுங்க. கொடுத்துட்டு கற்பூர ஹாரத்தை எல்லாம் காமிச்சிட்டு ஒரு தட்டில் சிகப்பு தண்ணீரை வந்து தயார் பண்ணி ஹாரத்தியை காட்டுங்க. அது மஞ்சள் உருண்டையாக இருந்தாலும் விக்கிரகமாக இருந்தாலும் படமாக இருந்தாலும் காட்டிட்டு அந்த தண்ணீரை செடிகளில் ஊற்றிடுங்க. வெள்ளி சனிக்கிழமை அன்று அந்த மஞ்சளை சனிக்கிழமை அன்று தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்துல, அதாவது செடிகளுக்கு வந்து ஊற்றிடுங்க. கலசம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்று அந்த கலசத்தை வந்து எடுத்துட்டு அந்த தண்ணீரை தீர்த்தமாக உட்கொண்டு வீடு முழுவதும் தெளித்து விட்டுடுங்க. தேங்காயை உடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சு சைவ சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த தண்ணீர் மீதி இருந்தால் செடிகளில் ஊற்றிடுங்க. தட்டில் அரிசி போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சு அம்பாளுக்கு படைச்சிட்டு கொஞ்சம் அரிசியை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியோடு கலந்து வச்சுக்கோங்க. அடுத்த வருடமும் தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால வாராகி நவராத்திரிகள் நாங்கள் சிறப்பாக செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. ஈஸ்வரரையும் இந்த இடத்துல நாம் வந்து வேண்டிக்கணும். ஏன்னா ஈஸ்வரனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் நமக்கு ஐஸ்வர்யம் என்பது ஏற்படும். குபேரர் வந்து ஈஸ்வரரை பூஜித்து பூஜித்து தான் அத்தனை நவநிதிகளையும் பெற்றதாக நமக்கு புராணங்கள் கூறுகின்றது. அதனால் ஈஸ்வரரையும் நாம் நினைக்கும் போது நமக்கு வாராகியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு நம் வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்து விதமான செல்வ வளங்களும் நமக்கு வந்து சேரும். இத்தனை நாட்களும் அந்த அன்னையினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நம்மால் அவர்களை பூஜை பண்ண முடியும். அப்போ அந்த அனுகிரகத்தை அந்த தாய் நமக்கு கொடுத்ததற்காக நாம் நன்றி செலுத்தும் விதமாக அவர்களுக்கு தாம்பூலத்தை கொடுத்து இந்த நவராத்திரியை நாம் வந்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும், பூரணம் செய்து கொள்ள வேண்டும். மறுபடியும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு அம்பால மனசார வேண்டி முடிஞ்சால் லலிதா சகஸ்ரநாமம் வந்து படித்து அல்லது ரெக்கார்டில் இருக்கும் இல்லையா யூடியூப்பில், அதை வந்து போட்டு கேளுங்க. இப்படி நாளைய தினம் நீங்கள் இந்த எட்டு நாள் பூஜை பண்ணலை அப்படின்னாலும் நாளைய தினம் ஒரு நாள் செய்யும்போது, ஒரு ராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு நாள் செய்தாலே போதும். நம்முடைய பாக்கியம் இந்த நவராத்திரியில் ரெண்டு வெள்ளிக்கிழமை வந்தது. நாளைய தினம் பூரண நாள் வெள்ளிக்கிழமையாக வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. அதனால் நாளைய தினம் வந்து அம்பாளை பரிபூர்ணமாக வணங்கும் போது அம்பாளின் அனுகிரகம் கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.